ஒரு பாவகத்துக்கு அதிக சுபத்துவம் கிடைக்கும்போது என்ன நடக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது ஒரு பாவகத்துக்கு அதிக சுபத்துவம் கிடைக்கும்போது அந்த இடம் வந்து கெட்டு போகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது அதிக பாவத்துவமும் கெடுதல் தான், அதிக சுபத்துவமும் கெடுதல் தான். சமநிலை வகிப்பதே வந்து ஒரு பாவகத்துக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த உதாரணம் பாருங்கள், இது வந்து உங்களுக்கு மேஷ லக்னமாக இருந்து இங்கே வந்து குருவும் சந்திரனும் சேர்ந்து உங்களுக்கு குருச்சந்திர அமைப்பில் இருந்தாலுமே இந்த குருவும் சந்திரன் வந்து உங்களுக்கு பௌர்ணமியை நெருங்கி கொண்டிருக்க சந்திரன் அப்படின்றதுனால இந்த இடத்துல அதிக சுபத்துவம் இருக்கிறதுனால மூணாவது பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய விஜயஸ்தானம் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். இந்த ஜாதகருக்கு வந்து அந்த அளவுக்கு தைரியம் இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு நிலையை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்பதாவது இடம் சொல்லக்கூடிய இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிற இந்த இடத்துல அதிக நிலையான சுபத்துவம் இருக்கிறதுனால ஒன்பதாவது ஸ்தானம் கண்டிப்பாக கெடும். அதாவது ஜாதகரின் தந்தை கெடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் வந்து அதிக சுபத்துவம் எப்படி ஒரு பாவகத்தை கெடுக்கும் அப்படின்றதுக்கான ஒரு சிறு உதாரணம்.